Ardhanarishwarar உருவானதை பற்றி ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு நாள் சிவன் சிவனேன்னு உட்காந்துருந்தார். இதை பார்த்த பார்வதி எப்படி இவரால் மட்டும் எதையுமே யோசிக்காமல் சிவனேன்னு உட்கார முடியுதுன்னு யோசிச்சாங்க. சிவன் பக்கத்தில் போய் அவரோட கவனத்தை திசை திருப்ப முயற்சி பண்ணாங்க. ஆனாலும் முடியலை. மனுஷன் பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி அசையாமல் இருந்தார். அப்புறம் ரொம்ப நேரம் கழித்து இயல்பு நிலைக்கு திரும்பினதும், நானும் உங்களை மாதிரியே எஞ்சவனே குருநாதான்னு உட்காரணும், அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சிவனை கேட்டுக்கிட்டாங்க. உடனே சிவன் பார்வதியை தன்னோட இடது காலில் உட்கார சொன்னார். பார்வதி உட்கார்ந்ததும் சிவனோட பாதி உடலும் பார்வதியோட பாதி உடலும் சேர்ந்து Ardhanarishwarar வந்தாருன்னு சொல்லுவாங்க. இதே கதையை இப்போ அறிவியல் கலந்து சொல்கிறாங்க. எப்படின்னா, ஆணோட உயிரணுக்களில் எக்ஸ் ஒய்னு ரெண்டு குரோமோசோம் இருக்குது. அதில் எக்ஸ் குரோமோசோம் பெண்ணையும் ஒய் குரோமோசோம் ஆணையும் குறிக்கும். இதைத்தான் நம்ம முன்னோர்கள் அந்த காலத்திலேயே அர்த்தநாரீஸ்வரர்னு மறைமுகமாக சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. முதல்ல சொன்னது புராண உருட்டு, இது அறிவியல் உருட்டு, அவ்வளோதான். இந்த மாதிரி பல கதைகள் உண்டு. இந்த புராண கதைகளுக்கு மத்தியில் ஒரு வரலாற்று சம்பவம். Kovalan கொலை செய்யப்பட்டார் என்ற செய்தியை கேள்விப்பட்டதும் Kannagi பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் கிட்ட நீதி கேட்டதை பற்றி சிலப்பதிகாரத்தில் படிச்சிருப்போம். அதுக்கப்புறம் Kannagi தன்னோட இடது பக்க மார்பை திருகி எரிஞ்சாங்கன்னு ஒரு செய்தி சிலப்பதிகாரத்தில் வரும். அதாவது எஃப்எம் கேட்கும்போது சில நேரம் அடுத்த எஃப்எம்ல உள்ள பாட்டும் சேர்ந்து கேட்குமே, அந்த மாதிரி Ardhanarishwarar கதையை பற்றி பேசும்போது சம்மந்தமே இல்லாமல் Kannagi பற்றி பேசுகிறேன்னு நீங்கள் எல்லாம் யோசிக்கிறது புரியுது. ஆனால் அர்த்தநாரீஸ்வரருக்கும் கண்ணகிக்கும் சம்மந்தம் இருக்குது. சேரன் செங்குட்டுவன் கண்ணகிக்கு இமயமலையிலிருந்து கல் எடுத்துகிட்டு வந்து சிலை செஞ்சார். அது கிமு நாலாம் நூற்றாண்டு, சுமார் ரெண்டாயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த சம்பவம். அப்போது கண்ணகியோட சிலையை செய்யும்போது ஒரு மார்பு மட்டும் சிதஞ்ச நிலையில் சிலை செஞ்சுருக்காங்க. பிற்காலத்தில் அப்படிப்பட்ட சிலைகள் செய்யும்போது சிலையில் அமைப்பு குறைபாடு இருக்கிற மாதிரி தெரிஞ்சதால் ஒரு பக்கம் மார்பு ஆணுடைய மார்பு மாதிரியும் ஒரு பக்கம் மார்பு பெண்ணுடைய மார்பு மாதிரியும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவே காலப்போக்கில் புராண கதைகள் எல்லாம் சேர்ந்து வேற வழிபாடாக மாறிப்போச்சு. அதாவது Ardhanarishwarar வழிபாடாக மாறிப்போச்சு. இதில் ஒரு முக்கியமான செய்தி என்னென்னா, Ardhanarishwarar சிலையில் இடது பக்கம் தான் பெண்ணோட உருவம் இருக்கும். ஆனால் சிலப்பதிகாரத்தில் Kannagi தன்னோட இடது பக்க மார்பை தான் திருகி எரிஞ்ச மாதிரி குறிப்புகள் வருது. அப்புறம் எப்படி அர்த்தநாரீஸ்வரரும் கண்ணகியும் ஒன்றுன்னு சொல்ல முடியும்? ஏன்னா Ardhanarishwarar வழிபாடு பெண் வழிபாடாகவும் இருந்திருக்கு, ஆண் வழிபாடாகவும் இருந்திருக்கு. பெண் வழிபாட்டுக்கு சாக்த அர்த்தநாரீஸ்வரர்னு பேர். சாக்த Ardhanarishwarar சிலையில் இடது பக்க மார்பு இல்லாத மாதிரி சிலைகள் இருக்கும். உதாரணமாக தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கிற கருந்தட்டாக்குடி வைத்தீஸ்வரர் கோவிலில் சாக்த Ardhanarishwarar சிலை இருக்குது. அந்த சிலையில் இடது பக்க மார்பு இல்லாத மாதிரி சிலை இருக்குது. பிற்காலத்தில் அதுவே சிவன் வழிபாடாக மாறும்போது வலது பக்கத்தை சிவனுக்கு கொடுத்துட்டாங்க. நம்ம ஊரில் இடது கை இடது கால்னா எப்போவுமே கொஞ்சம் இலக்காரம் தானே, அதனால் இடது பக்கத்தை பார்வதிக்கு கொடுத்துட்டாங்க. இது நூறு சதவீதம் நிரூபிக்கப்பட்ட தகவலா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அர்த்தநாரீஸ்வரருக்கும் Kannagi வழிபாட்டுக்கும் இடையே உள்ள ஒற்றுமை பற்றி ஆராய்ச்சிகள் இன்னும் ஆரம்ப நிலையில தான் இருக்குது. கூடிய சீக்கிரம் நமக்கு முழுமையான தகவல் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.